பாரிஸ் புறநகர் பகுதியில் மனித பாவனைக்கு பொருத்தமற்ற வகையில் கரப்பான் பூச்சிகள் சுற்றித் திரிந்த பேக்கரி ஒன்று சுற்றி வளைக்கப்பட்ட நிலையில் மூடுமாறு உத்தரவிடப்பட்டது. வால்துவாஸ் பகுதியில் உள்ள பேக்கரியில் புதன்கிழமை மேற்கொள்ளப்பட்ட திடீர் சுகாதார ஆய்வின் போது அதனை மூடுமாறு அதிகாரிகள் உத்தரவிட்டனர். சுகாதார பாதுகாப்பற்ற நிலையில் பேக்கரி நடத்தி செல்லப்பட்டுள்ளதனை வால்துவாஸ் மக்கள் தொகை பாதுகாப்புத்துறை இயக்குநரின் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். தலைமை நிர்வாக அதிகாரி பேக்கரியை அவசரமாக நிர்வாக ரீதியாக மூட உத்தரவிட்டார். இந்த பேக்கரி மாசுபடும் அபாயம் அல்லது நுண்ணுயிரிகள் மற்றும் உணவு விஷம் காரணமாக பொது சுகாதாரத்திற்கு கடுமையான ஆபத்தை ஏற்படுத்துகிறது என அதிகாரி வலியுறுத்தியுள்ளார். பேக்கரியின் உணவு வைக்கப்படும் இடத்தில் பூச்சிகள் இருப்பது உட்பட ஏராளமான மீறல்களை அதிகாரி சுட்டிக்காட்டியுள்ளார். போதுமான நிலைமைகளின் கீழ் உணவுப் பொருட்கள் சேமிக்கப்படாமை, உத்தரவாதம் அளிக்கப்படாத உணவு போதுமான நிலைமைகளில் சேமிக்கப்பட்டமையும் அதிகாரிகளால் சுட்டிக்காட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளாகும். முந்தைய நாள் தயாரிக்கப்பட்ட குளிர்சாதன பெட்டிகளில் சேமிக்கப்பட்ட உணவுகளின் மைய வெப்பநிலை 19.5 பாகையாக இருந்தது. இது பாக்டீரியா பெருக்கத்திற்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தியது. கிரீம் அடிப்படையிலான பேஸ்ட்ரிகளின் மைய வெப்பநிலை 13.2 பாகையாக இருந்தது. இறுதியாக வளாகம், உபகரணங்கள் மற்றும் பொருட்கள் அழுக்காகவும் மோசமாக பேணப்பட்டு வந்தமையும் கண்டுபிடிக்கப்பட்டது. நிறுவனம் தற்போதைய தரநிலைகளை பூர்த்தி செய்தவுடன் மூடல் நடவடிக்கை நீக்கப்படும் என அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர்.